ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 28 திங்கட்கிழமை உலகம் கானல் நீர் போன்றது என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். பகவத் பாதாள் ஆதிசங்கரர் உலகம் மித்தை என்ற வாதத்தை முன்வைக்கிறார். உலகம் பொய் தோற்றம், மாயை என்பது அவர் வாதம். அதற்கு உவமையாக உலகம் கானல் நீர் போல் ஒரு தோற்றம், பிரம்மமே அதிஷ்டானம் உண்மை பொருள், உலகம் ஆரோபிதம் அதாவது கற்பனை என்பது சங்கரர் கருத்து. நல்ல வெய்யிலில் தார் ரோட்டில் நடந்து செல்கிறோம். தூரத்தில் தண்ணீர் இருப்பது போல் ஒரு தோற்றம். அதுவே கானல் நீர் எனப்படும். வெப்பத்தால் தோன்றும் நீர் என்று பொருள். அங்கு சென்று பார்த்தால் உண்மையில் நீர் இருக்காது. கடும் சூரிய வெப்பத்தால் காற்றின் அசைவால் நீர் இருப்பது போல் தோன்றும். கானல் நீர் பொய் என்று தெரிந்த பிறகும் நீரோட்டம் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் உண்மை புரிந்து கொண்ட ஒருவன் அதை தேடி ஓடமாட்டான். உலகம் கானல் நீர் போன்ற ஒரு தோற்றம். அது உண்மை வஸ்து அல்ல, மாறக்கூடியது, தோன்றி மறையக்கூடியது. மாறக்கூடிய எதுவும் உண்மை வஸ்து அல்ல. பார்ப்பவனுடைய பார்வைக்கேற்ப பார்க்கப்படும் பொருள் மாறுபடும். இதை பகவான் திருஷ்டி சிருஷ்டி என்று சொல்லுவார். திருஷ்டி என்றால் பார்வை, சிருஷ்டி என்றால் படைத்தல். பார்ப்பவன் தன் மனப்பக்குவத்திற்கேற்ப தனக்கென ஒரு உலகை படைத்து அதில் வாழ்ந்து மடிகிறான். எடுத்துக்காட்டாக நாம் குழந்தை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவம் என்று நம் மனநிலை மாறும்போது நாம் பார்க்கும் உலகமும் வேறுபடும். ஒரு திரைப்படத்திற்கு செல்கிறோம். காட்சி முடிந்து வரும் ரசிகர்களிடம் கருத்து கேட்டால் பல்வேறு கருத்துக்களை அவர்கள் சொல்வார்கள். படம் ஒன்றுதான், பார்ப்பவனுடைய ரசனைக்கேற்ப கருத்து மாறுபடும். கானல் நீர் பொய், அதுபோல உலகம் பொய். தனி இருப்பு இல்லாததால் அதற்கு பார்ப்பவனை தவிர தனி இருப்பு இல்லை. உலகம் தனக்கே தோன்றுவதால் பார்ப்பவன் தன் உண்மையை விசாரித்தால் உலகிற்கு ஆதாரமான தன் உண்மையையும் உலகின் உண்மையையும் புரியும். எனவேதான் பகவான் ரமணர் எப்போதும் முதலில் ஆத்ம விசாரம் செய்ய பணிப்பார் பக்தர்களை. உலகு உண்மையாகும் உணர்வில்லார்க்கும் உள்ளார்க்கும் உலகளவாம் உண்மை உணரார்க்கு உலகினுக்கு ஆதாரமாய் உருவற்றாரும் உணர்ந்தார் உண்மை ஈதாகும் பேதமிவர் கெண்ணுக. உலகம் சத்தியமாகும் ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும். ஆனால் அவர்கள் இருவரும் பார்க்கும் பார்வை வேறு, காணப்படும் உலகமும் வேறு.
அஞ்ஞானி பார்ப்பவனாகி தனது உண்மை உணராத காரணத்தால் காணும் உலகை வெறும் நாம ரூபமாக பார்க்கிறான். இது அவனுடைய ஆரோபிதம். அதில் அதிஷ்டானம் இல்லை. அஞ்ஞானி பார்ப்பது சத்திய உலகமல்ல, அது அசத்தியம். தன்னை உணர்ந்த ஞானி உலகை நாம ரூபமாக பார்ப்பதில்லை. உலகே நாம ரூபமற்ற அதிஷ்டான உண்மையான தன் ஆத்மஸ்வரூபமாகவே அவன் பார்க்கிறான். உலகில் அவன் எந்த வேறுபாடும் காண்பதில்லை. அவன் அகம் புறம் எங்கெங்கும் காண்பது தன் ஆத்மஸ்வரூபமே. பார்ப்பது என்பது அதுவாகவே இருப்பது என்று பொருள். இதை திருமூலர் வேறு ஒரு உவமை வாயிலாக விளக்குகிறார். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதங்கள், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதங்களே. தேக்கு மரத்தாலான அழகான யானை பொம்மையின் அழகை பார்ப்பவர்க்கு மரம் தெரியாது. ஒரு மரக்கடை வியாபாரி பார்த்தால் அவர் கண்ணுக்கு அழகான யானை தெரியாது, தேக்கு மரத்தின் மதிப்புத்தான் தெரியும். அதுபோல ஐம்பூதங்களாலான இந்த உலகம் அஞ்ஞானிக்கு பரம்பொருள் தெரியாது. தன்னை உணர்ந்த ஞானிக்கு பரம்பொருள் மாத்திரமே தெரியும். நாமரூப உலகம் அவருக்கு காணப்படுவதில்லை. அஞ்ஞானிக்கு அவன் கற்பனையே உலகம். பேதங்கள் நிறைந்த ஆரோபிதமான உலகமே அவனுக்கு உண்மை. ஆத்ம ஞானிக்கு அந்நியமாக ஒன்றுமில்லை. அவன் உலகில் பார்ப்பது தன் சொரூபத்தையே. பார்ப்பது பார்க்கப்படுவது என்று இரண்டல்ல. அவன் காணும் உலகம் தன் ஆத்மஸ்வரூபம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.